தமிழ்நாட்டில் உள்ள கடைக்கோடி மக்களுக்கும் அவர்கள் அன்றாடம் அணுகும் அரசு துறைகளின் சேவைகள், திட்டங்கள் அவர்களின் இல்லங்களுக்கு அருகிலேயே சென்று வழங்குவது இத்திட்டத்தின் நோக்கமாகும். நகர்ப்புற பகுதிகளில் நடக்கும் முகாம்களில் பதிமூன்று துறைகள் நாற்பத்தி மூன்று சேவைகள், ஊரக பகுதிகளில் நடக்கும் முகாம்களில் பதினைந்து துறைகள் நாற்பத்தி ஆறு சேவைகள் மக்கள் எளிதாக பயன்பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஜூலை பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் அரசு சேவைகளை பொதுமக்களுக்கு மிக விரைவாகவும் எளிதாகவும் வெளிப்படை தன்மையுடன் கொண்டு சேர்ப்பதற்காக உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் அனைத்து பகுதிகளிலும் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே கட்டிமேடு திருமண அரங்கில் ஆதிரங்கம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் விடுபட்ட மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பங்கள், ஆதார் அட்டையில் திருத்தங்கள், ரேஷன் அட்டைகள், பட்டா பெயர் மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை மனுக்கள் போன்ற பல கோரிக்கை விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு உடனடியாக மனுவிற்கு தீர்வு காணப்பட்டது. இந்த முகாமில் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மகளிர் உரிமைத் தொகை பெறுவதற்கு விண்ணப்பித்தனர். மேலும் முகாமில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதேபோன்று திருத்துறைப்பூண்டி நகராட்சிக்குட்பட்ட திருவாரூர் சாலையில் உள்ள கிருஷ்ணா திருமண அரங்கில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு மனுக்களை வழங்கினர். தொடர்ந்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திருத்துறைப்பூண்டி எம்எல்ஏ மாரிமுத்து, மாவட்ட வருவாய் அலுவலர் கலைவாணி, திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் பரமேஸ்வரி, நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன், நகராட்சி ஆணையர் துர்கா, திமுக நகர செயலாளர் ஆர் எஸ் பாண்டியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர்.